கிட்டடிலாம் தூக்கில் தொங்கினவர் ஏனெண்டா வேலை இல்லைன்னு.
இலங்கையை பொறுத்தவரை இலவச கல்வி இருக்குது, பல்கலைக்கழகங்களெல்லாம் இலவச கல்வி தான் இருக்குது. அப்படி இருந்தும் கூட வெளிநாடுகளுக்கு சென்று படித்துட்டு வாரவர்கள் இருக்கிறார்கள்.
நாலு வருஷம் படித்ததும் வேஸ்ட், அங்கால வார ஐக்கிய எக்ஸாம் வேஸ்ட், அப்படியே தூக்கில் தொங்க வேண்டிய நிலைமை தான்.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணம் மருத்துவ பீடத்துக்கு முன்னால் நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு போராட்டம் ஒன்றை செய்வதற்கு இருக்கிறார்கள். என்ன போராட்டம், என்னத்துக்காக செய்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையை பொறுத்தவரை இலவச கல்வி இருக்குது, பல்கலைக்கழகங்களெல்லாம் இலவச கல்வி தான் இருக்குது. அப்படி இருந்தும் கூட வெளிநாடுகளுக்கு சென்று படித்துட்டு வாரவர்கள் இருக்கிறார்கள். அதோடு இலங்கையில் தனியார் துறையில் கல்வியில் படித்துட்டு வாரவர்கள் இருக்கிறார்கள். அந்த துறையினருக்கு வந்து இலங்கையில் இலவச கல்வி மூலம் படித்துட்டு வாரவர்கள் படித்துட்டு வெளியேற மாணவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் இல்லாமல் வெளிநாட்டில் இருந்து வந்து அதோட இங்கே தனியார் துறையில் வேலை செய்கிற படித்து முடித்துட்டு வாரவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை அரசாங்கம் வழங்குகின்றது என்ற நோக்கோடையும், தங்களோட இருக்கிற வெற்றிடங்களுக்கு வந்து தங்களில் இருந்து வெளியேறின அந்த மாணவர்களுக்கு வந்து அந்த வெற்றிடங்களை கொண்டு பூர்த்தி செய்யலாம் என்ற நோக்கத்தோடையும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஒரு கவன ஈர்ப்பும் விதமாகவும் மக்களுக்கு வந்து இதை தெரிவிக்கணும் என்ற முகமாக வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து இங்கே வந்து முன்னெடுக்கிறதுக்கு இருக்கணும். இங்கே இருந்து யாழ்ப்பாணம் பேருந்து நிலையம் வரை சென்று அங்கே வந்து ஒரு கையெழுத்து கையெழுத்து வைத்து ஒரு கையெழுத்து போராட்டமாக இதை செய்து முடிப்பதற்காக பிளான் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்படி இருந்தும் போலீசார் வந்து தங்களோட தடை உத்தரவு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேர்தல் காலம், உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்கும் போது அப்போ அதால் வந்து இப்படியெல்லாம் நீங்கள் செய்யலாத மாதிரி போலீசார் வந்து சில முரண்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த காணொலியோடு நாங்கள் பார்க்கலாம் இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இவர்களுக்கு வெற்றி அளிக்கிறதா இல்லை என்ன நடக்குது என்பது தொடர்பாக இந்த காணொலியோட நாங்கள் பார்க்கலாம்.
කාටවත් මේකක් කරගන්න බෑ.
අපි මේ දිගින් දිගටම මේක අපේ විශ්වවිද්‍යාලේ විතරක් කරන
මේකයි මා
தேர்தல் காலம் என்பதால் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்த முடியாது, இதை
වැඩසටහන නෙමෙයි මහත්තයා.
මේක කරන්න එපා කියලා තේරුම් ගන්න.
நிறுத்துமாறு பார்த்தீங்கன்னா போலீசார் அறிவுறுத்தல்கள் வழங்குகிறார்கள்.
මම දැන් කෝට් ඕඩර් එක අරන් ඉන්නේ.
கதவை வந்து பூட்ட சொல்லி போலீசார் வந்து இந்த இடத்துல உத்தரவு போடினோம். அதனால் இங்கே இருக்கிற பாதுகாப்பு கடமையில் இருக்கக்கூடியவர் அந்த கதவை மூடுறதுக்குரிய நடவடிக்கை ஏற்படுத்தினோம்.
මේකයි එළියට එන්න එපා මොනවත් අපිට
ஆனாலும் மாணவர்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த போராட்டம் இன்றைய தினம் நடத்துவதற்காக வழியால் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
නතර කරලා දැන් මේක නතර කරලා එන්න එපා කියලා කිව්වා මං කිව්වා. ඒගොල්ලන් කියලා මේ මහජන දැනුවත් කිරීමේ මේකක් තියෙන්නේ කියලා.
இலவச கல்வியால் உருவான அரசு பல்கலைக்கழகங்களில் பயிலும் சகல பட்டதாரிகளையும் அரச தொழிலில் இணைப்பதற்கு நியாயமான வேலைவாய்ப்பு கொள்கைகளை உருவாக்கு என்று பார்த்தீங்கன்னா, உள்ளக பயிற்சியை உடனடியாக வழங்கு என்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவர்களுடைய கோரிக்கைகள் இருக்குது. இணை மருத்துவ விஞ்ஞான பீட மாணவர் சங்கம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் வந்து இதை ஒழுங்கமைப்பு செய்திருக்குது.
කවුරුත් එළියට නම් එන්න එපා. අපි නීතිය ක්‍රියාත්මක කරන්න වෙනවා.
පෙන්නන්න.
හරි අරන් එනවා අපි.
හරි අරන් එනකන් අපි අපිට විරෝධතාවයම නැවත.
ආ මෙතන ඔහොම ඉන්න. ඒ
ඉතින් එහෙම කියන්න බෑනේ මහත්තයා. අපිට කෝට් ඕඩර් එක පෙන්නන්නයි. එතකොට
කෝට් ඕඩර් එක අරන් එන්න ඉතින් උසාවි මං නඩුකාර මහත්තයා මට ඕන වෙලාවට අසර් කරන්නේ නැහැ.
මහත්තයා අපි මේක අපි කරන වැඩක් නෙමෙයි මහත්තයා. හරිද?
හරි ඔයගොල්ලන් කව
අපි කොළඹත් මේ මේ වගේම මැතිවරණය දින නියම වෙලා තියෙද්දි අපි මේ වගේ වැඩසටහන් කරා.
හරි හරි ඔයගොල්ලන් කොළඹ කරන්න නැතුව.
අපි අපිට එදා ඇත්තටම පොලිසිය මහතුන් සහයෝගය දැක්වුවා. හරි මේක මේ මැති මහත්තයා අපි කාට කරදරයක් කරලා මේක කරනව නෙමෙයිනේ.
මේක දැන් මැතිවරණ කාලේ ඉඳලා තමයි අපි සහයෝගය දක්වන්නේ. හෙලෝ.
හරිද? අපි මේ අපේ අපේ අයිතීන් වෙනුවෙන් අපි කතා කරන්නේ.
ආ வழங்குமாறு கோருகிறார்கள். அதனாலே வந்து தொடர்ந்து
போலீஸ் அதிகாரி பார்த்தீங்கன்னா அதில் தடை உத்தரவு இருக்கு அந்த மாதிரி சொல்லியிருந்தார். அதுபோல் அந்த பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து தடை உத்தரவை காட்டுமாறு பணித்த பொழுது தன்னிடம் தற்பொழுது இல்லை, தடை உத்தரவுக்கு அனுமதி கோரப்பட்டிருக்கின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். போலீசாரிடம் எந்த விதமான ஒரு தடை உத்தரவும் இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தொடர்ச்சியாக தாங்கள் ஆரம்பித்த அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து தொடர்ந்து பயணிக்கிறார்கள். சிங்கள மொழி பேசக்கூடிய மாணவர்கள், அதோடு பார்த்தீங்கன்னா தமிழ் மாணவர்கள் எல்லாருமே இணைந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தை வந்து ஒரு ஆதரவாக வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், தங்களுடைய இந்த துறை சார்ந்தவர்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகள், வேலைவாய்ப்பு இல்லாமை தொடர்பாகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆர்ப்பாட்டத்தில் பயணித்த அந்த மாணவர்கள் இடைமறித்த போலீசாருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா பின்னர் வந்து ஒரு முரண்பாடான சூழல் வந்து அந்த இடத்தில் நிலவியது. அப்படி இந்த மாணவர்கள் ஒரு சுமூகமாக அந்த இடத்திலிருந்து தாங்கள் வந்து கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். தாங்கள் மெதுவாக செல்லுகின்றோம், யாருக்கும் இடையூறு விளைவிக்காத வகையில் பார்த்தீங்கன்னா சைட்டாக வீதியின் அருகாமையாக நாங்கள் சென்று வந்து இந்த போராட்டத்தை சாத்வீகமான முறையில் முடிக்கின்றோம் என்ற மாதிரிலாம் பல கோரிக்கைகளை அந்த இடத்துல சிங்கள மொழி மூலம் மாணவர்கள் முன்வைத்திருந்தார்கள். ஆனால் அதுக்கு போலீசார் வந்து எந்த விதமான ஒரு அனுமதியுமே வழங்கவில்லை.
කියන්නේ නෑ, ඔයාලා තේරුම් ගන්න නෑනේ අපි කියන එක.
මේක හැමදාම මේ යාපනයේ කරන දෙයක්.
අපි කියන්නේ මෙහෙමයි. දැන් මේ ඡන්ද කාලේනේ. ඡන්ද මේ අපි නිශ්ශබ්දව හරි දෙන්න දෙන්න විදියට හරි යන්නම් කාටවත් කරදරයක් කරන්නේ නැතුව.
හරි ඡන්දක හරි අපි පිළිගන්නවා. මේ මෙතන කිසිම දේශපාලනයක් නෑ. අපි කතා කරන්නේ නිදහස් අයිතිය වෙනුවෙන්.
මේකත් පෙළපාලි කියලා නියුක්ත නිසා තමයි අපි.
தொடர்ந்தும் போலீசாருடைய தடையை மீறி பார்த்தீங்கன்னா மாணவர்கள் அந்த இடத்துல பயணித்தார்கள். அதை அதற்கு பின்னர் அங்கு நிறைய போலீசார் அந்த இடத்துக்கு வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிகான போலீசார் வந்து அந்த இடத்துக்கு பின்னர் விரைந்தார்கள். வாகனங்களில் பஸ்ஸில் இருந்து கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கொண்டு வந்தார்கள் போலீசாரை.
තාම මේන් රෝඩ් එකට ආවේ නෑ. මේ ඔබ මට ගහනවා මේ මොකද්ද බං මේ පොලිසිය හැබැයි අර ක්‍රයිම් බ්‍රාන්ච් එක කරලා බයික් එකේ ඉන්න කට්ටිය කොහෙද ඉන්නේ? මේ කොහෙද බං උඹලා? මේ මේ මේක යන්න
இங்கு மாணவர்கள் ஒரு பதாகையை வெளியிட்டிருந்தார்கள். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சியாளர்களே, இலவச கல்வியால் உருவான இணை மருத்துவ விஞ்ஞான பட்டதாரிகளை தவிர்த்து தனியார் பல்கலைக்கழகங்கள் மூலம் பட்டம் பெற்றவர்களை அரச தொழிலில் இணைப்பதற்கான சதித்திட்டத்தை தீட்டுகிறார்கள் என்று வந்து குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது வந்து இலவச கல்வி மூலமாக ப பல்கலைக்கழகங்களில் படிக்கின்ற அந்த மாணவர்களை தாண்டி தனியார் துறைகளிலே படித்து பட்டம் பெறுகின்ற அந்த மாணவர்களுக்கு வந்து அரசு தொழில்களை கொடுக்கிறார்கள், அதுக்குரிய சதித்திட்டங்கள் நடக்குது என்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இலவச கல்வியை பாதுகாக்க வேண்டும், இலவச கல்வியால் உருவாகும் அரசு பல்கலைக்கழகங்களில் உள்ள அனைத்து இணை மருத்துவ விஞ்ஞான பீட பட்டதாரிகளுக்கும் அரசு தொழிலுக்கு உடனடியாக வந்து வழங்கப்பட வேண்டும் என்ற மாதிரி அவர்கள் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் உடனடியாக செய்யப்பட வேண்டும் என அரசிடம் கோரிக்கை முன்வைத்தும் கூட இவை வந்து இன்னும் இதுவரையும் அந்த எதுவும் செய்யப்படவில்லை என்று பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஆதங்களையும் வெளிப்படுத்துகிறார்கள். அதோடு பார்த்தீங்கன்னா இவ்வளவு காலமாக காலம் தாழ்த்தியது போதும், நியாயமான வேலை கொள்கைகளை உருவாக்குங்கள் என்ற மாதிரியும் தற்காலிக பயிற்சிகளை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் புதிய அரசாங்கமும் பழைய வழியிலேயே செல்கிறது என்றும் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியாளர்களுக்கு வந்து அவர்கள் ஒரு கண்டனமான ஒரு செய்தியை தெரிவிக்கிறதாக இருக்கின்றது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர்களே இலவச கல்வியை அளித்து தனியார் பல்கலைக்கழகங்களை ஊக்குவிக்கும் இந்த ஒழுக்கற்ற தேர்வு முறையை வந்து நிறுத்துமாறு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தங்களுடைய வலுத்த கண்டனமான கோரிக்கைகளை வந்து முன்வைக்கிறார்கள்.
இந்த போராட்டத்தை நிறுத்துவதற்காக பார்த்தீங்கன்னா போலீசார் இந்த இடத்துக்கு வரவழைக்கப்படுகிறார்கள். அப்படி இருந்த மாணவர்கள் வந்து போலீசாரினுடைய கோரிக்கையை வந்து அவை ஏற்றுக்கொள்ளலை. காரணம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்குரிய தடை உத்தரவோ எதுவுமோ இல்லாத பட்சத்தில் வந்து தாங்கள் வந்து சாதாரணமாக யாருக்கும் இடையூறு விளைவிக்காமல் இந்த போராட்டத்தை வந்து மேற்கொள்ளதாக வந்து போலீசாருடன் காய்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அதற்குரிய அனுமதி வந்து இந்த இடத்துல அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர்கள் காலம் தாழ்த்தியது போதும், நியாயமான வேலைவாய்ப்பு கொள்கையை உருவாக்குங்கள் என்று பதாகைகளை வைத்திருக்கிறார்கள். அவருடைய எங்களை தமிழ்லையும் சிங்கள மொழியிலையும் எழுதப்பட்ட பதாதைகளை வந்து வச்சிருக்காங்க. மருத்துவ ஆய்வு கூட விஞ்ஞான பட்டதாரிகளை உடனடியாக வேலைக்கு அமர்த்து அந்த மாதிரி அதில் இன்னொரு பதாகையோட பெண்கள் வந்து அந்த இடத்துல இருக்கிறார்கள்.
இந்த டைம்ல இதான்னா சட்டம் சொல்ற முதல்ல சொல்லி தாண்டா வரப்போகுது. அதான் பிரச்சனை. சட்டத்துல சொல்லுது எனக்கு டைம் எதுவுமே செய்யல, போராட்டமும் எதுவும் செய்யல.
ඕකලා ඔව්.
அதான் பிரச்சனை. மற்றபடி
ඕකලා පස් දෙනාට වැඩි ඉන්න බෑ. බෑ අයිති ජනරාජ්‍යයනේ. පහක පස් දෙනෙකුට වැඩිය රැස් වුණොත් අයිති ජනරාජ්‍යයක්. ඒකයි කියන්නේ ඉතින්.
මෙයා ආන්නේ දැන් ඔයාලා මෙතන නවතනවා නම් හරි, මෙයාලා මෙතන නවතනවා නම් හරි, ඔයිස් මාතා ඇවිල්ලා අර මේන් ෆැකල්ටි වලට ඇවිල්ලා කතා කරනවද කියලා අහන්නේ මේ වගේ පස්සේ හරි කරනකොට මේ අපිට පොඩි උදව් කරන්න පුළුවන් කියලා.
ආ?
මේ මේ
ඔය ඉතින් මං ඒ පාතට කතා කරන්න පුළුවන්. මං ඇවිල්ලා කියන්නම් මේක.
போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் போலீசாரினுடைய இந்த நடவடிக்கை முன்னர் வந்து அவர்கள் திரும்பி செல்வது போல் அந்த பக்கம் நோக்கி நடக்கிறார்கள். என்ன நடக்கப் போகிறது என்றே தெரியவில்லை, பார்ப்போம்.
අපි යන්නේ සිසු විරුවන් සිසු විරුවන් අපි යන්නේ අපි යන්නේ සිසු විරුවන් සිසු විරුවන් අපි යන්නේ අපි යන්නේ ජනක සිසිත අම්මේ තාත්තේ අම්මේ තාත්තේ අයියේ අක්කේ අයියේ අක්කේ අයුක්තියට අයුක්තියට අපිත් එක්ක අපිත් එක්ක.
போலீசாரால் அவர்களுடைய போராட்டம் வந்து நடாத்துவதற்கு அனுமதி கொடுக்கப்படாத பட்சத்தில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் போலீசாருடன் முரண்பட்டு பார்த்தார்கள், முடியவில்லை. மீண்டும் பார்த்தீங்கன்னா அவர்கள் இப்போ பல்கலைக்கழக வளாகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இணைந்த சுகாதார விஞ்ஞான பீடத்திலேருந்து வாரோம். எங்களோட பீடத்தில் வந்து மூன்று கோர்ஸ் இருக்குது. மருத்துவ ஆய்வுட விஞ்ஞானம், மற்ற மருந்தாக்கவியல், மற்றது தாதியியல் என்று மூன்று கோர்ஸ் இருக்குது. இப்போ கிட்டடியில் வந்து மருந்தாக்கவியலுக்கும் நர்சிங்குக்கும் விட்டுட்டு எம்எல்எஸ்க்கு வந்து கோல் பண்ணியிருக்காங்க இன்டர்னுக்கு. அது வந்து மெரிட் லிஸ்ட் மாதிரி கோல் பண்ணாமல் ஐக்யூ எக்ஸாம் வச்சு தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஹெல்த் சர்வீஸுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலாம் கசட் கோல் பண்ணியிருக்கணும். அதுக்கு பிறகு கோல் பண்ணவே இல்லை. அதுவும் வந்து நர்சிங் எம்எல்எஸ் ரேடியோகிராஃபிக்கு தான் கோல் பண்ணியிருக்கு. அதுக்கு பிறகு வந்து ஃபார்மசிக்கும் பிசியோக்கும் டிப்ளமா பட்சம் மட்டும்தான் உள்ளுக்கு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். எங்களோட அரசாங்க யூனிவர்சிட்டிலேருந்து படித்து வாராக்களை வந்து எடுக்கிற இல்லைன்னு சொல்லியிருக்கணும். அதோட வந்து அப்ளிகன்ஸ் வந்து கூட என்றபடியால் வந்து வேகன்சி குறைவாக இருக்காம். அதால் வந்து நாங்கள் ஐக்யூ எக்ஸாம் வச்சு தான் எடுப்போம்னு சொல்லியிருக்கணும். என்ன பிரச்சனைன்னா கேடியூ மற்ற அதை ஃபாரின் யூனிவர்சிட்டிலேருந்து படித்து வாராக்களும் இதுக்கு அப்ளை பண்ணி இருக்கிறதால எங்களோட அரசாங்க யூனிவர்சிட்டிலேருந்து வாராக்களை வந்து எடுக்கிறதுக்கு எல்லாரும் சேர்த்து ஒரு ஐக்யூ எக்ஸாம் மாதிரி வச்சு எடுக்கிறதுக்கு இப்போ வந்து ஒரு நடுத்தர குடும்பத்துலேருந்து வாரவனோ இல்லை ஒரு ஏழை குடும்பத்துலேருந்து வாரவனோ அந்த ஐக்யூ எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் அப்படியே விட வேண்டிய அந்த நாலு வருஷம் படித்ததும் வேஸ்ட், அங்கால வார ஐக்யூ எக்ஸாம் எக்ஸாம் வேஸ்ட், அப்படியே தூக்கில் வாங்க வேண்டிய நிலைமை தான். எங்களோட நாங்கள் வந்து பதினஞ்சாவது பேட்ச், ஒரு பதின பன்னெண்டாவது பேட்ச் அன்னை ஒரு ஆளும் இப்போ கிட்டடிலான் தூக்கில் தொங்கினவர். ஏனெண்டா வேலை இல்லைன்னு அவரும் எம்எல்எஸ் தான். அதோட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ கடைசியாக கோல் பண்ண கசட்டில் வந்து எம்எல்எஸ்ஸுக்கும் பிசியோலஜி இது பிசியோதெரபிக்கும் ரேடியோகிராஃபிக்கும் கோல் பண்ணியிருக்கணும். அதுலேயும் வந்து வேகன்சி குறைவாக இருக்குது, அப்ளிகன்ஸ் கூடன்றபடியே யூஜிசியும் ஹெல்த் மினிஸ்ட்ரியும் வந்து மெரிட் லிஸ்ட்டுக்கு முதல் கோல் பண்ணவை. கடைசியாக ரெண்டாயிரத்தி டிசம்பர் பத்தில் வந்து நலிந்த ஜே ஹெல்த் மினிஸ்டர் வந்து ஓகே சொன்னவர் மெரிட் லிஸ்ட்டு மாதிரி எடுக்கிறேன். ஆனால் பிறகு அதை அந்த கதையும் இல்லை. இப்போ நாங்கள் கடைசியாக வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர் கொழும்புல பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்யினாங்க. அதில் வந்து நாங்கள் ரெண்டு கிழமையில உங்களுக்கு முடிவு சொல்கிறோம்னு சொல்லி இது ஒரு மாதம் ஆச்சு, மார்ச் டுவெண்ட்டி ஃபோர்னு தாண்டிட்டு. ஆனால் இன்னும் ஒரு முடிவு சொல்லல ஹெல்த் மினிஸ்ட்ரியிலேருந்து. அதோட வந்து யூஜிசி தான் அந்த மெரிட் லிஸ்ட் கோல் பண்ணுறது. யூஜிசி வந்து ஒன்லி கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிக்கு மட்டும்தான் மெரிட் லிஸ்ட் கோல் பண்ணியிருக்கு. ஆனால் இப்போ ஹெல்த் மினிஸ்ட்ரியோட சேர்ந்து என்ன நடக்குதுன்னா, கேடியூ அதர் ஃபாரின் யூனிவர்சிட்டியிலேருந்து வாராக்களை சேர்க்கறதுக்காக ஐக்யூ எக்ஸாம் கொண்டு வந்து அதுலேருந்து தான் நாங்கள் எடுப்போம்னு சொல்லியிருக்கணும். இப்போ அந்த ஐக்யூ எக்ஸாமில் வந்து கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிலேருந்து வாரவன் ஃபெயிலாக போனால் அப்படியே விட வேண்டிய, அவன் பிறகும் ஐக்யூ எக்ஸாம் எடுக்கலாது, அப்படியே கோர்ஸ் படித்த நாலு வருஷம் வீண், அப்படியே விட்டுட்டு வீட்டை இருக்க வேண்டிய, அவனுக்கு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை. ஸோ இதை வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளவு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கலுமோ சேர்த்து விடுங்க. இப்போ நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, இனி எங்களை இணைந்த சுகாதார விஞ்ஞான பட்டதாரிகளை வந்து மெரிட் மெரிட் லிஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வேலைக்குள்ளடுங்கோ. இந்த காசு கொடுத்து பட்டம் வாங்குற ஆட்களை வந்து தவிருங்கோ. மற்றது ஐக்யூ எக்ஸாம் வந்து எங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இப்போ நாங்கள் நாலு வருஷம் இந்த துறையில் நாங்கள் தேர்ச்சி பெற்றுட்டு ஐக்யூ எக்ஸாம் வைக்கணும் மாட்டோம். அது ஐ ஐக்யூ எக்ஸாம் வந்து எங்களோட துறையில் சம்மந்தப்பட்டதும் இல்லை. இப்போ அஞ்சாம் ஆண்டுக்காரர்கள் எழுதுகிற மாதிரி ஐக்யூ எக்ஸாம் தான் நாங்கள் எழுத போகிறோம். இப்போ அதில் வந்து நாங்கள் பரிச்சயமாக இருக்கணுமென்றது அவசியம் இல்லை தானே. ஸோ அதை நிப்பாட்ட சொல்லியும் மற்றது மெரிட் லிஸ்ட்டும் படி ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு கோல் பண்ண சொல்லியும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இந்த உங்களோட இந்த போராட்டத்துல வந்து
ஓ, இன்றைக்கு போராட்டம் நடத்தினக்குரிய காரணம் அதான். நாளைக்கு கொழும்புல வந்து பெரிய ஒரு போராட்டம் வந்து முன்னெடுத்திருக்கிறோம். மற்றது இப்போ நாங்கள் வெளியில் போய்க்கலையும் போலீஸ் எல்லாம் மறித்து இப்போ எலெக்ஷன் டைமாம் வெளியில் போக வேண்டாம், புரொட்டஸ்ட் செய்யலாதெல்லாம் கத்தி தான் இப்போ திரும்பி இங்கே வந்து நாங்கள் செய்கிறோம். ஸோ எந்த ஒன்று
உங்களுக்கு ஏதோ மோட்டார் காட்டப்பட்டதா? போலீஸ் ஏதோ மோட்டார் காட்டினதா?
இல்லை இல்லை ஒரு இல்லை.
தடை உத்தரவு ஒன்று காட்டு.
கடந்த வருடமும் இதே மாதிரி செய்தாங்க. ஆனால் இப்படி ஒரு தடை ஒன்று வந்த மாதிரி தெரியல. இந்த முறை வந்துருக்கு.
என்னுடைய பேர் வந்து சண்முகராயா கிருஷ்ணியன். நான் வந்து மருத்துவ ஆய்விட விஞ்ஞான பீடத்தில் கல்வியற்றி கொண்டிருக்கேன். Final year.
யூனியன்ல என்ன தெரியும்?